போய்ப்பாடு பன்னிரு நாம பெருமை காது குத்தல். போய்ப்பாடுடையநின் தந்தையும் தாழ்த்தான் பொருதிறல் கஞ்சன் கடியன், காப்பாரு மில்லை கடல்வண்ணா! உன்னைத் தனியே போயெங்கும் திரிதி, பேய்ப்பால் முலையுண்ட பித்தனே! கேசவ நம்பி! உன்னைக் காது குத்த ஆய்ப்பாலர் பெண்டுக ளெல்லாரும் வந்தார் அடைக்காய் திருத்திநான் வைத்தேன். வண்ணப் பவள மருங்கிற் சாத்தி மலர்ப்பாதக் கிண்கிணி யார்ப்ப, நண்ணித் தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா! இங்கே வாராய். எண்ணற் கரிய பிரானே! திரியை எரியாமே காதுக் கிடுவன், கண்ணுக்கு நன்று மழகுடைய கனகக் கடிப்பு மிவையா. வையமெல்லாம் பெறும்வார் கடல் வாழும் மகரக் குழைகொண்டு வைத்தேன், வெய்யவே காதில் திரியை யிடுவன் நீ வேண்டிய தெல்லாம் தருவன், உய்யஇவ் வாயர் குலத்தினில் தோன்றிய ஒண்சுட ராயர் கொழுந்தே! மையன்மை செய்திள வாய்ச்சியர் உள்ளத்து மாதவனே! இங்கே வாராய். வணநன் றுடைய வயிரக் கடிப்பிட்டு வார்காது தாழப் பெருக்கி, குணநன் றுடையர் இக் கோபால பிள்ளைகள் கோவிந்தா! நீ சொல்லுக் கொள்ளாய். இணைநன் றழகிய இக்கடிப் பிட்டால் இனிய பலாப்பழம் தந்து, சுணநன் றணிமுலை யுண்ணத் தருவன் நான் சோத்தம் பிரானிங்கே வாராய். சோத்தம் பிரானென் றிருந்தாலும் கொள்ளாய் சுரிகுழ லாரொடு நீபோய், கோத்து குரவை புனைந்திங்கு வந்தால் குணங்கொண் டிடுவனோ நம்பி! பேர்த்தும் பெரியன அப்பம் தருவன் பிரானே திரியிட ஓட்டில். வேய்த்தடந் தோளர் விரும்பு கருங்குழல் விட்டுவே நீ இங்கே வாராய். விண்ணெல்லாம் கேட்க அழுதிட்டாய் உன் வாயில் விரும்பியதனை நான் நோக்கி, மண்ணெல்லாம் கண்டென் மனத்துள்ளே அஞ்சி மதுசூதனே என்றிருந்தேன், புண்ணேது மில்லை உன் காது மறியும் பொருத்திரை போதிரு நம்பி! கண்ணா என் கார்முகிலே கடல்வண்ணா! காவலனே முலையுணாயே. முலையேதும் வேண்டேன் என்றோடி நின் காதில் கடிப்பைப் பறித்தெறிந்திட்டு, மலையை எடுத்து மகிழ்ந்து கல்மாரி காத்து பசுநிரை மேய்த்தாய், சிலை ஒன்றிறுத்தாய் திருவிக்கிரமா! திருவாயர்ப் பாடிப் பிரானே!
தலைநிலா போதே உன் காதைப் பெருக்காதே விட்டிட்டேன் குற்றமே யன்றே. என் குற்றமே யென்று சொல்லவும் வேண்டாகாண் என்னை நான் மண்ணுண்டே னாக, அன்புற்று நோக்கி அடித்தும் பிடித்தும் அனைவர்க்கும் காட்டிற் றிலையே. வன்புற் றரவின் பகைகொடி வாமன நம்பி! உன் காதுகள் தூறும், துன்புற்றன எல்லாம் தீர்ப்பாய் பிரானே! திரியிட்டுச் சொல்லுகேன் மெய்யே. மெய்யென்று சொல்லுவார் சொல்லைக் கருதித் தொடுப்புண்டாய் வெண்ணெயை என்று, கையைப் பிடித்துக் கரையுறலோ டென்னைக் காணவே கற்றிற் றிலையே. செய்தன சொல்லிச் சிறுதங் கிருக்கில் சிறீதரா! உன் காது தூறும், கையில் திரியை இடுகிடா நின்ற காரிகையார் சிறியாமே. காரிகை யார்க்கு முனக்கு மிழுக்குற்றென் காதுகள் வீங்கி எரியில், தாரியா தாகில் தலைநொந் திடுமென்று விட்டிட்டேன் குற்றமே யன்றே. சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கித் திரியவும் காண்டி, ஏர்விடை செற்றிளங் கன்றெறிந் திட்ட இருடீ கேசா என்றன் கண்ணே. கண்ணைக் குளிரக் கலந்தெங்கும் நோக்கிக் கடிகமழ் பூங்குழலார்கள், எண்ணத் துள்ளென்று மிருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே! உண்ண கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காதுக் கிடுவன், பண்ணை கிழியச் சகட முதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். வாவென்று சொல்லியென் கையைப் பிடித்து வலியவே காதில் கடிப்பை, நோவ திருகிலுனக் கிங்கிழுக்குற்றென் காதுகள் நொந்திடும் கில்லேன். நாவற் பழங்கொண்டு வைத்தேன் இவை காணாய் நம்பி முன் வஞ்ச மகளை, சாவ பாலுண்டு சகடிறப் பாய்ந்திட்ட தாமோதரா இங்கே வாராய். வார்காது தாழப் பெருக்கி யமைத்து மகரக் குழையிட வேண்டி, சீரால சோதைத் திருமாலைச் சொன்னசொல் சிந்தையுள் நின்று திகழ, பாரார் தொல்புகழான் புதுவை மன்னன் பன்னிரு நாமத்தாற் சொன்ன, ஆராத அந்தாதி பன்னிரண்டும் வல்லார் அச்சுதனுக்கு அடியாரே.